ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொத்து பரோட்டா பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்படி பண்ணேன்னு பார்க்கலாம் வாங்க. மூணு பரோட்டா எடுத்து நல்லா பி சின்னதாக பிச்சு வச்சுக்கிட்டேன். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை வதக்கிக்கணும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிட்டேன்.
Work it.
இப்போ தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவு சில்லி பவுடர், உப்பு இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இது நல்லா வதங்கினதும் ரெண்டு முட்டை சேர்த்து அதையும் நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். முட்டை பொடி மாஸ் மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஆக்கி நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். இந்த டைமில் பிச்சு வச்ச மூணு பரோட்டா, கொஞ்சம் சால்னா இதெல்லாம் சேர்த்து நல்லா கொத்து பரோட்டா பண்ணுற மாதிரி நல்லா கொத்தி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொத்தணும். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் இப்படி கொத்தணும்.
Work it.
லாஸ்ட்டாக பெப்பர் பொடி தூவி விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தூவி விட்டு இறக்குனா சுவையான கொத்து பரோட்டா தயார். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.